ஓம் ஸ்ரீ குருப்பியோ நம. HEADLINES TV நேயர்களுக்கு வணக்கம். நாம இப்போ மாத பலன்களை பார்க்க போறோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது ஜூன் மாத பலன்களை பார்க்கலாம். இந்த ஜூன் மாத பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாத கிரக நிலைகள் என்ன அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஆல்ரெடி நமக்கு வருட கிரகங்கள் சொல்லக்கூடிய சனி பகவான், அப்புறம் ராகு கேது பகவான், அதுக்கப்புறம் குரு பகவான், இவங்களுடைய பெயர்ச்சியெல்லாம் ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு. வாக்கியப்படி சனி பகவான் வந்து கும்பத்திலே இருக்கிறதா சில ஜோதிடர்கள் சொல்றாங்க. ஆக்சுவலி திருக்கணிதப்படி நம்ம வந்தது தான் கரெக்டு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாசா போன்ற சில அமைப்புகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா திருக்கணிதத்தை அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. சயின்டிஃபிக்காக வந்து பார்த்தீங்கன்னா சனி வந்து மீனத்துக்கு வந்துட்டாரு. ஸோ அதாவது 100ல ஒரு 5% மட்டும்தான் இந்த வாக்கிய பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்றாங்க. அது கூட இந்த கோவில் விசேஷங்களுக்கு மட்டும்தான். நீங்க திருப்பதிலே எடுத்துக்கிட்டீங்கன்னா கடந்த ஒரு 10 வருடங்களுக்கு முன்னாடியிலேருந்து அவங்க திருக்கணிதத்தை பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ அதனால நமக்கு திருக்கணிதத்துக்குரிய என்ன பலன்களோ அந்த கிரக பெயர்ச்சிகளோ அது மட்டுமே நம்ம கணக்கில் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதத்துக்கான பலன்கள் என்ன அப்படின்றத நம்ம 12 ராசிக்கான பலன்களையும் நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ ஜூன் மாதத்துல மேஷத்துல சுக்கிரன் வந்துடுறாரு. சூரியன் வந்து இந்த மாதம் ரிஷபத்துல இருக்கிறாரு. 15ஆம் தேதிக்கு மேல, ஜூன் 15 தேதிக்கு மேல ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு சூரிய பகவான் வந்து பெயர்ச்சி அடைஞ்சிருவாரு. ஆல்ரெடி அங்க குரு பகவான் இருக்கிறாரு. மிதுனத்திலே குரு பகவான் வந்து பெயர்ச்சி அடைஞ்சிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வந்து கடகராசியில இருக்கிறார், நீசமா இருக்கிறாரு. செவ்வாய் வந்து இந்த ஒரு 10 தேதிக்கு மேல செவ்வாய் பகவானும் சிம்மத்துக்கு போயிடுவாரு. அடுத்தது அந்த சிம்மத்துல ஆல்ரெடியே கேது பகவான் இருக்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு கும்பத்துல ராகு, அடுத்தது மீனத்துல சனி பகவான். ஸோ இந்த மாதத்துக்கான கிரகநிலைகள் இதுதான். துலா ராசியை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்ம சனி பகவான் காலபுருஷனுக்கு 10க்கும் 11க்கும் அதிபதியான சனி பகவான் தான் இந்த ராசி இந்த லக்னம் பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய யோகாதிபதி. ஸோ இப்போ இந்த துலா ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏன் முதல்ல சனியை சொன்னேன்னு கேட்டிங்கன்னா, சனி 6ஆம் இடத்து போயிருக்காரு, இப்போ 6ல சனி இருந்தால் பிரச்சனை வருமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பயப்படவே வேண்டாம். இந்த 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு உங்களுடைய சொத்தையோ இல்லை ஒரு உங்ககிட்ட இருக்கக்கூடிய நகையோ ஏதோ ஒன்று விற்று ஒரு பொருளை வாங்குறது. அதாவது இப்போ ஒரு சொத்தை விற்று இன்னொரு சொத்து வாங்குறது, இருக்கக்கூடிய நகையை அடக வச்சு இன்னொரு ஒரு வீடோ இல்லை வேற ஏதோ வாங்குறதுக்கு மிகப்பெரிய ஒரு அமைப்பை கொடுப்பாரு இந்த சனி பகவான். இப்போ 4ஆம் அதிபதி 6ல போயிட்டாரு, அப்போ வந்து என்ன சார் இப்போ சொத்தெல்லாம் கடனுக்கு போயிடுமான்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஆல்ரெடி கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த கடன் அடைக்கிறதுக்கு சொத்தை விற்கிறதுக்கு நேரிடும். இல்லை சார் எனக்கு கடன் எதுவுமே கிடையாது அப்படின்னா உங்களுடைய ஒரு சொத்தை விற்று இன்னொரு ஒரு பெரிய இன்னொரு சொத்தை நீங்க வாங்கலாம், அடகு வச்சு நீங்க வாங்கலாம். அது எப்படி சார் இப்போ சொத்தை வச்சு எதுக்கு சொத்து வாங்கணும்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒரு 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 உங்ககிட்ட ஒரு 50 லட்ச ரூபாய் சம்மந்தப்பட்ட ஒரு சொத்து இருக்கு அப்படின்னா, அதை நீங்க அடுத்து ஒரு சின்ன லேண்ட் ஒன்று வருது, ஒரு 30 லட்ச ரூபாய்க்கு வருது அப்படின்னா அதை விற்று நீங்க அதை வாங்கலாம். அப்போ இதை கொஞ்சம் கொஞ்சமா நீங்க அடைச்சிக்கலாம். உங்களுக்கு இன்னொன்று புதுசா ஒரு ஒரு லேண்டோ இல்லை ஒரு இடமோ கிடைச்ச மாதிரி இருக்கும். ஆல்ரெடி இருக்கக்கூடிய இந்த நீங்க அடகு வச்ச அந்த சொத்துக்கும் அதுவும் உங்களை வந்து விட்டு போகாது. ஸோ இப்போ சொத்து வந்து மூழ்கிற மாதிரி ஆயிடுமான்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் கவலைப்படாதீங்க, கண்டிப்பா உங்களுக்கு சொத்து பறி போகாது. 4ஆம் அதிபதி 6ல இருக்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம் கேட்டீங்கன்னா வண்டி வாகனங்கள்ல பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஓகேவா? 4ஆம் இடம்ன்றது வண்டி வாகனம், 6ஆம் இடம்ன்றது அது பழுது பார்க்கறது. அப்போ 4 கூடியும் 6ல இருக்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது வண்டியில போகிறவங்க, வாகனங்களை போகிறவங்க ரொம்ப கவனமா போங்க. உங்களுடைய வண்டியை வீட்டிலே நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு போங்க. வண்டியில பெட்ரோல் இருக்கா, வண்டியில காற்று இருக்கா, இந்த வண்டியில ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்கா, ரிப்பேர் இருக்கான்னு நீங்க செக் பண்ணிட்டு போறது ஒரு ஒரு வாட்டி நல்லது. ஏன்னா இந்த 6ல இருக்கக்கூடிய சனி பகவான் என்னன்னு கேட்டீங்கன்னா பொதுவாக 4ஆம் இடம்ன்றது வண்டி வாகனம்னு சொன்னேன் இல்லையா, ரோடும் 4ஆம் இடம் தான். ஸோ இப்போ 6ஆம் இடத்துக்கு அந்த போறதுனால சின்ன சின்ன விபத்துகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால வண்டி வாகனங்களை போகக்கூடிய துளாராசி துலா லக்னக்காரர்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக போங்க, ஆக்சிடென்ட்டுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒன்று. இதுல ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு வீடு வாங்குறது, அதான் சொன்னேன்னா ஒரு அடகு, ஒரு கடன் வாங்கி வீடு வாங்குறது, இல்லை கடன் வாங்கி ஒரு விஷயத்த நல்லது, இந்த மாதிரி சொத்து சேர்த்துக்கிறது நல்லது. அது மாதிரி 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலமா என்ன ப்ளஸ்ன்னு கேட்டீங்கன்னா இந்த 5ல இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு புத்திர பாக்கியத்தை கொடுப்பார். இப்போ திருமணமாகி சில பேர் வந்து என்ன சார் 5 வருஷம் ஆச்சு கல்யாணம் குழந்தையே இல்லை அப்படின்றவங்களுக்கு இப்போ நீங்க ட்ரீட்மெண்ட் போனீங்கன்னா கண்டிப்பா குழந்தை பேர் உண்டாகும். அதே மாதிரி ஆல்ரெடி உங்க உடம்புல ஏதோ ஒரு நோயோ இல்லை சம்திங் உங்களுக்கு உடல் பிரச்சனை ஏதோ பலகீனம் இருந்ததுன்னா இப்போ நீங்க அந்த மருத்துவ எந்த மருத்துவத்தை பார்த்தாலும் உங்களுக்கு அது சக்சஸ் ஆகும். அது குழந்தைக்குன்னு மட்டும் இல்லை, உங்களுடைய ஆல்ரெடி உங்களுக்கு ஏதோ ஒரு உடம்புல ஒரு நோய் இருந்து அதுக்கு நீங்க மருந்து சாப்பிட்டு ஒன்றும் கேட்கலன்னு இருந்தா இந்த காலகட்டங்கள்ல அந்த மருந்தை நீங்க புதுப்பிச்சு திருப்பி சாப்பிட ஆரம்பிச்சீங்கன்னா உங்க உடம்பு பழைய நிலைமைக்கு நல்ல ஆரோக்கியத்துக்கு வரும். ஒண்ணு. அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல குரு வந்திருக்கிறார். அது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஓடி போனவனுக்கு 9ல குருன்னு சொல்லுவாங்க. அப்படின்னு என்னன்னு கேட்டீங்கன்னா அவன் ஓடி போக மாட்டாங்க, பிரச்சனை அவனை விட்டு விலகி போயிடும், பிரச்சனையை விட்டு இவன் விலகி போயிடுவான். ரெண்டுத்துல ஒண்ணு. ஒண்ணு பிரச்சனை இவனை விட்டு விலகி போகும், இல்ல பிரச்சனை இருக்கிற இடத்துல இருந்து இவன் விலகி போயிடுவான். அதுதான் பிறந்த கால ஜாதகத்துல 9ல குரு இருந்தா ஓடி போனவங்க 9ல குருன்னு பொதுவா சொல்லுவாங்க. அது வந்து இந்த கோச்சார பயிற்சிக்கு அது கரெக்டா இருக்கும். உங்களுக்கு இப்ப ஏதாவது ஒரு காசு சம்பந்தப்பட்ட விஷயங்களோ இல்ல ஒரு வேற ஏதோ ஒரு பிரச்சனையை நீங்க மாட்டிருக்கீங்கன்னா கண்டிப்பா இந்த காலகட்டங்களை வந்து அதுல இருந்து நீங்க விடுபடுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. 9ல இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து பினான்சியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சரி பண்றது மட்டும் இல்லாம உங்களுக்கு தேவையில்லாத உங்க பேர்ல ஏதாவது வழக்குகள் யாராவது தொடுத்திருந்தாலும் அந்த வழக்குகள் மூலியமா உங்களுக்கு பிரச்சனை எதுவும் வராது. உங்க பக்கம் தான் வழக்குகள் சாதகமா இருக்கும். நீங்க தைரியமா இருக்கலாம். 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு மூலியமா உங்களுக்கு என்ன பெரிய பிளஸ் பாயிண்ட் 9ல இருக்கக்கூடிய குரு தீர்த்த யாத்திரை. 9ஆம் இடம்ன்றதே கோவில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பரிகாரங்கள், அதே மாதிரி நமக்கு பித்ருக்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய விஷயங்களை 9ஆம் இடம் தான். அப்போ பித்ரு கடன் இருக்கிறவங்க, நம்ம பித்ரு சாபங்கள் இருக்கிறவங்கள இந்த டைமிங்ல இந்த ஒரு வருட காலத்துக்குள்ள நீங்க வந்து பித்ருக்கு ஏதாவது சாப நிவர்த்தி பண்ணிக்கலாம். உங்க ஜாதகத்துல தோஷம் இருந்தா அந்த தோஷத்துக்கு நிவர்த்தி பண்ணக்கூடிய காலமே இந்த 9ஆம் இடத்துக்கு குரு தான். ஸோ 9ல குரு இருந்தா இது மட்டும் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நீங்க ஏதாவது கோவில்களுக்கு திருப்பணிகளுக்கு உதவி பண்ணலாம். அதே மாதிரி கோவில் கட்டணும்னு நினைக்கிறீங்களா, இந்த டைமிங்ல வந்து கோவில் கட்டுறதுக்கு நீங்க இத்தனை வருஷமா ட்ரை பண்ண சார் என்னால் ஒரு கோவில் கூட கட்ட முடியல, ஒரு செங்கல் கூட எடுத்து வைக்க முடியலன்னா இந்த குரு பெயர்ச்சி வந்ததுக்கு பிறகு உங்களுக்கு இந்த 9ல குரு வந்ததுக்கு பிறகு நீங்க கோவில் கட்டுறதுக்கு அந்த மணி இப்ப நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா கட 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 கடன்னு உங்களுக்கு அந்த வேலை நடக்க ஆரம்பிக்கும். ஒண்ணு. 9ஆம் இடத்துக்கு குருன்றது உங்க ராசியை பார்ப்பார்.
உங்க ராசிக்கு 6 கூடியவர் தான், பட் இருந்தாலும் குரு பார்வை கோடி நன்மைன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு பாப கிரகத்தை குரு பார்த்தா கூட அவரோட பாபத்தன்மையை போக்கி சுபத்தன்மையை கொடுக்கறதா குரு பார்வைக்கு பலம். ஸோ அப்போ அந்த உங்க ராசியை குரு பார்க்கறதுனால நீங்க உங்களுக்கு எவ்வளோ சக்சஸ் உங்களுக்கு நீங்க கிடைக்க நீங்க முயற்சி பண்றீங்களோ கண்டிப்பா அந்த அளவுக்கு நீங்க முயற்சி பண்ண பண்ண உங்களுக்கு சக்சஸ் எல்லா விஷயத்துலையும் கொடுப்பாரு. அது வேலைன்னு சொல்ல முடியாது, வேலைன்னு சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும் கிடையாது, கல்யாணம் எல்லா விஷயத்துக்குமே இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு திருமணம் ஆகாதவர்களுக்கு கண்டிப்பா திருமணம் உண்டு. குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு கண்டிப்பா குழந்தை பேர் கிடைக்கும். ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், இரண்டாவது திருமணம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் அதுக்கும் நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா இரண்டாம் திருமணம் நடக்காதவங்களுக்கு கண்டிப்பா இந்த இரண்டாம் திருமணத்துக்கு முயற்சி பண்ணா கண்டிப்பா நடக்கும். ஒண்ணு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு மூலியமா நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. யாராவது தான தர்மம் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த காலகட்டங்களை அதை நீங்க அதிகப்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய புண்ணியம் கிடைக்கும். இந்த புண்ணியம் அதிகமா சேர்றது மூலியமா நீங்க மட்டும் இல்லாம உங்களுக்கு அடுத்தது வரக்கூடிய சந்ததிகள் இருக்காங்களா அவங்களுக்கு மிகப்பெரிய புண்ணியத்தை நீங்க சேர்த்து வச்சுட்டு போங்க. இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த குரு பகவான் மூலியமா நிறைய நன்மைகள் உண்டு. 6ஆம் அதிபதியாக இருந்தாலும் ஒரு 9ல இருக்காரு. ஒரு கிரகம் எப்பயுமே தான் இருக்கிற இடத்தோடைய பலனை தான் முதல்ல செய்யும், அதுக்கப்புறம் தான் அதோடைய வீட்டு பலனை செய்வார். ஸோ அப்போ 9ல குரு இருக்கும்போது மிகப்பெரிய புண்ணிய காரியங்களை உங்களை செய்ய வச்சு உங்களை ஒரு புண்ணிய ஒரு ஜாதகரா மாத்த போறாரு. ஒண்ணு. ரெண்டாவது, 11ஆம் இடத்துல கேது இருக்காரு. நான் ஆல்ரெடி சொன்ன 6ஆம் அதிபதி 9ல இருக்கிறதுனால பிரச்சனையிலேருந்து நீங்க விலகி போயிடுவீங்களா, பிரச்சனை உங்களை விட்டு விலகி போயிடும். இப்போ 11ல கேது இருக்காரு. அப்ப அதுக்கு என்ன பலன்னா 11ஆம் இடத்துக்கு கேது வம்பு வழக்குகள்ல மிகப்பெரிய ஒரு பெரிய சக்சஸை கொடுக்கும். ஏன் வம்பு வழக்குகள் சக்சஸ் தான் நீங்க என்ன சார் சண்டை போடலாமான்னு நான் சொல்லலை. உங்களுக்கு ஏதோ உங்க பேர்ல கோர்ட்டு கேஸு ஏதாவது கடன் இருந்தால் அந்த கடனை தீர்த்து வைக்கிறது, அந்த கோர்ட்டு கேஸு இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கு இந்த 11ஆம் இடத்துக்கு கேது மிகப்பெரிய உதவி செய்வார். ஸோ யார் யாருக்கெல்லாம் வந்து குழந்தை பேர் இல்லையோ, யார் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனைகளை எல்லாமே சால்வ் பண்றது இந்த ராகு கேது பகவான் உங்களுடைய இந்த பெயர்ச்சி உங்களுக்கு கண்டிப்பா சப்போர்ட் பண்ணியே தீரும். ஸோ இந்த மாதத்துக்கு துலா ராசிக்கான பலன்களை நம்ம கேட்டோம். நன்றி.